Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 21/7/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 20/7/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 20/7/2024ஓட காருண்யா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 663. 663க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 65 35 535. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், சிங்கிள் போர்டில் ஏபிசி போர்டில் கிளியராக பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 5 மட்டுமே வருதுன்னு சொல்லி கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, ஏ போர்டில் 5 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. அதே போல் சப்போர்ட் நம்பர் பாருங்கள், சப்போர்ட்டுக்கு 5 எடுத்துக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு 2 in 1 2 in 1ஆக பாஸ் ஆகிருக்கு நண்பா. 5 எடுத்து வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஏ போர்டுக்கும் பாஸ் ஆகிருக்கு, சி போர்டுக்கும் பாஸ் ஆகிருக்கு. ஒரே நம்பர் பார்த்தீங்கன்னா 2 in 1 சூப்பரான வெற்றி நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 5 கொடுத்துட்டோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு பார்த்துக்கோங்க 5. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஏசி பார்த்தீங்கன்னா பாக்ஸில் சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்திருக்கும். ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பர் மட்டும் மிஸ் ஆகிருக்கும். 4க்கு பதிலாக 3 கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு வெற்றி தான். அதற்காக சொல்கிறோம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொன்று என்னவென்றால் நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் சூப்பராக கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் பாருங்கள், ஏபி பார்த்தீங்கன்னா 36 கொடுத்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசியில் 34 கொடுத்துட்டோம். ஏபியில் பார்த்தீங்கன்னா 59ன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 53 கொடுத்துருந்தா ஏபி ஒரு பாஸ் ஆகிருக்கும். ஆனால் டபுள்ஸ் வரும்னு சொல்லிட்டு எய்ம் தான் நண்பா. அதற்காக தான் பார்த்தீங்கன்னா 22, 66, 99 கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 55 மட்டும் கொடுக்கல. ஆனால் நேற்றைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருந்தோம், அதாவது 515ன்னு கொடுத்துருந்தோம் நேற்றைக்கு வீடியோவில். இன்றைக்கு பாருங்கள், 20ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பாருங்கள் 299 கொடுத்துருந்தோம் நண்பா. நான் டபுள்ஸ் வரும்னு எய்ம் தான் நண்பா, ஆனால் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு.
ஆனால் பாருங்கள், இதுவே பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 65 35. அதே போல் 19ஆம் தேதிக்கான பாருங்கள், நிர்மல் கம்பெனியில் பாருங்கள் கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு 55 பார்த்தீங்கன்னா 55. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசியில் பார்த்தீங்கன்னா 5, ஏ போர்டு 5, சி போர்டு 5. பாருங்கள் கிளியராக 515. பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் 515ன்னு கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிருக்கு 535. இப்படி தான் நண்பா நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பர் தான் கெஸ் பண்ணி கொடுத்து விட்ருக்கோம் நம்ம MS Today லாட்ரியில். பாருங்க, காருண்யா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 663க்கான 20ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு சூப்பராக ஒரு 5 வெற்றி. அதே போல் சப்போர்ட் நம்மளையும் பாருங்கள் 5 கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி. அதுவும் 2 in 1 pass ஆகிருக்கு நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி தான். டபுள்ஸ் எய்ம் வச்சுருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் எல்லாமே பாருங்கள் டபுள்ஸ் தான் கொடுத்துருந்தோம். ஆனால் 55 வந்து நேற்றைக்கு வீடியோவில் கெஸ்டிங்கில் கொடுத்துருந்தோம். ஆனால் இன்றைக்கு சரியாக கொடுக்க முடியவில்லை. சரி நண்பா, பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஏ போர்டில் மட்டும் 5 சூப்பராக கொடுத்துருந்தோம். சரி வாங்க நண்பா, நாளைக்கு 21/7/2024 கெஸ்ஸிங் பார்த்தரலாம். நண்பர்களே, 20/7/2024 வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 65 35 535. 21/7/2024 Akshaya company நண்பா. ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 661. ட்ரா நம்பர் 661க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் MS Today லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board, ABC. ஏபிசியில் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 08, ஏ போர்டில் 08 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2 7, பி போர்டில் 2 7, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 5. நண்பர்களே, ஏபிசி ஏ போர்டில் 0 8, பி போர்டில் 2 7, சி போர்டில் 1 5. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி பார்த்தாலும் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா 0 8 64 87. நண்பர்களே, ஏபியில் 0 8 64 87. அடுத்து பிசி பார்த்தீங்கன்னா 70 78 80. பிசியில் 70 78 80. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 00 31 88. நண்பர்களே, ஏசியில் 00 31 88. அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தலாம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number, album number, winning நம்பரை மட்டுமே தான் நம்ம வந்துட்டுருக்கு. அந்த வகையில் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம MS Today Lotteryயில். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை கிடைச்சிரும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. இன்றைக்கு சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தலாம். ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா 08. ஆல்பம் நம்பர் 08. சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 17. சப்போர்ட்டுக்கு 17 எடுத்துக்கோங்க நண்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னாடி சப்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 5 கொடுத்துருந்தோம். அது சூப்பராக ஒரு 2 in 1 pass ஆயிருக்கு நண்பா. ஏ போர்டுலையும் கிளியராக வின்னிங் நம்பராக வந்துருச்சு, சி போர்டுலையும் கிளியராக வின்னிங் நம்பராக வந்துருச்சு. ஆல் போர்டில் மட்டும் நீங்கள் 5ன்னு வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக ஒரு 2 போர்டுக்கும் பாஸ் ஆகிருக்கும். அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 0 78 0 78 780 857. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் 0 78 780 857. அடுத்து 3 டிஜிட் நம்பர் பார்த்தலாம் நண்பா. ஏபிசியில் 3 டிஜிட்டில் 21/7/2024 Akshaya கம்பெனியோட ட்ரா நம்பர் 661க்கான 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 379 379 889 678. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 379 889 678. அடுத்து பார்த்தீங்கன்னா 046 046 488 311. நண்பர்களே, 046 488 311. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 70 588 870. நண்பர்களே, 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 379 889 678 046 488 311 070 588 870. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டில் டி போர்டு நம்பர் நண்பா. கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் டி போர்டில் கொடுப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் வந்துகிட்ருக்கு. A B C, A board B board C board நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2, டி போர்டில் 2 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி வைங்க, வெற்றி பெறுங்க நண்பர்களே. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 21/7/2024 Akshaya draw number 661க்கான guessing தான் கொடுத்துட்ருக்குறோம் நம்ம MS Today Lotteryயில். நண்பர்களே, முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி உண்டு. நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்வோம் நண்பா, வெற்றி அடைவோம். இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.